ஜிஎஸ்டி வரி விகிதம் மேலும் குறைய வாய்ப்பு, மத்திய நிதியமைச்சர் அறிவிப்பு. இந்தியாவில் ஜிஎஸ்டி சரக்கு மற்றும் சேவை வரி விதிப்பு இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் நடைமுறைக்கு வந்தது. தற்போது நாட்டின் பொருளாதாரத்திற்கேற்ப ஜிஎஸ்டி வரி விகிதங்களை மாற்றியமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக வரி விகிதங்களை மேலும் குறைக்கும் வாய்ப்பு இருப்பதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்திருக்கிறார். தற்போதைய ஜிஎஸ்டி வரிவிகித அமைப்பு. இப்போது நாடு முழுவதும் சரக்கு மற்றும் சேவைகளுக்கு ஐந்து சதவீதம், பன்னிரண்டு சதவீதம், பதினெட்டு சதவீதம், இருபத்தெட்டு சதவீதம் என நான்கு பிரிவுகளில் ஜிஎஸ்டி விதிக்கப்படுகிறது. இதற்காக கடந்த காலங்களில் சில பொருட்களின் வரிவிகிதங்களை மாற்றியமைத்ததுடன் சில சலுகைகளும் அளிக்கப்பட்டன. ஆனால் தற்போது உள்ள வரிவிகித அமைப்பு சில சந்தைகளில் பொருளாதாரத்தின் மீது அதிகபட்ச பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பதற்கான புகார்கள் எழுந்துள்ளன. குறிப்பாக சில அத்தியாவசிய பொருட்களுக்கு அதிக ஜிஎஸ்டி விதிக்கப்பட்டிருப்பது மக்களின் செலவினங்களை உயர்த்தும் நிலைமை உருவாக்கியுள்ளது. இதனால் பல்வேறு வணிக சங்கங்கள் மற்றும் பொருளாதார நிபுணர்கள் இந்த விகிதங்களை மாற்ற வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர். ஜிஎஸ்டி கவுன்சில் பரிந்துரை. இந்த பரிந்துரைகளை கருத்தில் கொண்டு ஜிஎஸ்டி கவுன்சில் ஜிஎஸ்டி கவுன்சில் இந்த விவகாரத்தை ஆலோசனைக்கு கொண்டு சென்றது. இதற்கான நிபுணர் குழு இந்தியாவில் பொருளாதாரத்தின் தற்போதைய நிலைமை மற்றும் வரி வருவாயின் பாதிப்புகளை பகுப்பாய்வு செய்து வரி விகிதங்களை சரிசெய்யும் வகையில் பரிந்துரை செய்யும் பணியில் ஈடுபட்டது. நிர்மலா சீதாராமன் உரை. இந்த சூழலில் மும்பையில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், ஜிஎஸ்டி விகிதங்களை மாற்றியமைக்கும் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன என்றும் விரைவில் சில வரி விகிதங்கள் குறைக்கப்பட உள்ளதாகவும் அறிவித்தார். அவர் கூறியதாவது: ஜிஎஸ்டி அறிமுகமாகிய போது வருவாய் நடுநிலை விகிதம் ரெவென்யூ நியூட்ரல் ரேட் ஆர்என்ஆர் பதினைந்து புள்ளி எட்டு சதவீதம் ஆக இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டில் இது பதினொன்று புள்ளி நான்கு சதவீதம் ஆக குறைந்துள்ளது. வரி வசூல் குறைந்திருப்பது மக்களுக்கு நன்மை தரும் வகையில் செயல்பட வேண்டும் என்பதால் தற்போது விகிதங்களை மேலும் மாற்றியமைப்பது குறித்த கவுன்சில் பரிந்துரைகளை தொடர்ந்து பரிசீலிக்கிறது. வரி அடுக்குகளையும் டாக்ஸ் ஸ்லாப்ஸ் மறுபரிசீலனை செய்யும் பணிகள் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளன. விரைவில் இதற்கான முடிவுகள் அறிவிக்கப்படும். வரி குறைப்பு மக்களுக்கு ஏற்படும் நன்மைகள். மத்திய நிதியமைச்சரின் இந்த அறிவிப்பு பொதுமக்களிடையே நம்பிக்கையூட்டும் தகவலாக உள்ளது. வரி குறைக்கப்படுவதால் அத்தியாவசிய பொருட்களின் விலை குறையும். இதனால் மக்களின் வாழ்க்கை செலவு குறையலாம். குடிமக்களின் நுகர்வு அதிகரிக்கும். குறைந்த வரி விகிதங்கள் காரணமாக மக்கள் அதிகம் பொருட்களை வாங்கும் வாய்ப்பு அதிகரிக்கும். சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் எம்எஸ்எம்இ வளர்ச்சி பெறும். குறைந்த வரி விகிதங்கள் தொழில் முனைவோருக்கு சாதகமாக இருக்கும். பொருளாதார வளர்ச்சி உயர்வு. மக்கள் அதிகம் செலவழிக்கத் தொடங்கினால் தேசத்தின் பொருளாதார நிலை முன்னேற வாய்ப்பு உள்ளது.
மத்திய அரசின் இந்த முடிவு வணிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நன்மை தரக்கூடியதாக இருக்கும் என்று பொருளாதார நிபுணர்கள் கருதுகின்றனர். இருப்பினும் எவை குறைக்கப்படலாம், எவை மாறாது என்கிற விவரங்கள் விரைவில் வெளியாகும். ஜிஎஸ்டி கவுன்சில் இதற்கான இறுதி முடிவை எடுக்கும் போது பொதுமக்களுக்கும் சிறிய வணிகர்களுக்கும் அதிகமாக பயனளிக்கும் வகையில் இந்த மாற்றம் அமைய வேண்டும் என்பதே பலரது எதிர்பார்ப்பாக உள்ளது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.